வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலக சமாதானம் நூலினை பாராட்டிய ஆத்தியர் யார், நாத்திகர் யார்? உரையாடல். உரையாடலில் பங்கு பெறுவோர் அருள்நிதி ஷர்மிளா தனசேகரன் மற்றும் அருள்நிதி ராஜேஸ்வரி மோகன். ராஜேஸ்வரி மோகன் அம்மா, ஷர்மிளாம்மா, வாழ்க வளமுடன். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அம்மா.
வாழ்க வளமுடன். வாங்க வாங்க ராஜேஸ்வரி அம்மா, இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அம்மா. ஜனவரி 1 அன்னைக்கு நம்ம WCSC ஆழியார் ஜூம் மீட்டிங்ல உலக அமைதி தின விழா நிகழ்ச்சியில நம்ம தலைவர் பத்மஸ்ரீ SKM Mayilananda ஐயாவோட சிறப்புரை கேட்டீங்களாமா நீங்க?
கேட்டேம்மா, ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. உலக அமைதி வேள்வி தினம் நம்ம அறக்கட்டளையில நடந்துச்சு இல்லம்மா, அந்த சிறப்பு நிகழ்ச்சியில கூட நான் கலந்துக்கிட்டேம்மா.
நான் உங்களை பார்த்தேம்மா, ஆனா பேசதான் முடியலம்மா. சரிங்கம்மா, மகரிஷியோட உலக சமாதான புத்தகம் பத்தி ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்களே, கேளுங்கம்மா.
ஆமாம்மா, உலக சமாதான திட்டங்கள் பற்றி எங்கள் மன்றத்தில் சிந்தனை விளக்கம் கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா. அது பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா தகவல்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான் இருக்கேம்மா.
ஓ, அதுவாம்மா, உலக சமாதான நூல் மகரிஷியோட நூல் படைப்புகளில் கவிதையும் உரைநடையும் இணைந்து காணப்படும். உரை விளக்க நூல் வரிசையில முதல் நூல் இதுதாம்மா.
ஓ, அப்படியாம்மா. VethathiriMaharishi அவர்களோட முதல் நூல் படைப்பு கூட இந்த உலக சமாதானம் தானே, அப்படித்தானம்மா?
ஆமாம்மா, சரியா சொன்னீங்க. இந்த நூலை 200 கவிதைகளின் கருத்து சுரங்கம்னு சொல்லலாம்மா. உலக மக்கள் அனைவருக்கும் இந்த கருத்துக்கள் தங்கு தடையில்லாம சென்றடைய வேண்டும் என்பதால ஆங்கிலத்திலும் விளக்கங்கள் எழுதியிருக்காருமா அருள் தந்தை.
ஆமாம்மா, நானும் படிச்சிருக்கேம்மா. முதல் பாகத்தில் வந்து ஆராய்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 56 கவிதைகள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் பாகத்தில் திட்டம் அப்படிங்கிற தலைப்பில் 144 கவிதைகள், அப்புறம் அதற்குரிய விளக்கங்களும் இருக்குமா.
உலக சமாதான நூல் முதல் பதிப்பு மே மாதம் 1957 வெளிவந்ததுமா. பல ஆண்டுகளாக அருள் தந்தை எழுதி வைத்திருந்த 300 கவிதைகளை 1952 தனது மைத்துனர் பாலசுப்ரமணியம், உறவினர் மாணிக்கம் இவங்களோட சேர்ந்து திருப்பதிக்கு சென்று படித்து பார்த்து வரிசைப்படுத்தி உலக சமாதானம் அப்படின்னு ஒரு அற்புதமான தலைப்பை கொடுத்தாங்கம்மா சுவாமிஜி.
ஆமாம், மகரிஷி வந்து அந்த நூலில் வந்து எதற்காக எழுதுனேன் அப்படிங்கிற நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காருமா. உலகில் பிறக்கும் மனிதர்கள் வாழும் வகை அறிந்து கூட்டுறவால் ஒரே குடும்பத்தை போல அன்போடு பண்போடு கடமை உணர்ந்து கடமை புரிந்து சமத்துவமாக சுதந்திரமாக ஆனந்தமா அமைதியா வாழ்றதுக்குரிய திட்டங்களை அமுலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் நூலோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காருமா.
உண்மைதாம்மா. அந்த நூல் நம்ம மகரிஷியோட ஞான குரு பரஞ்சோதி மகான் தான் வெளியிட்டாரு. அப்போ மனித இனத்தின் லட்சிய வாழ்வையும் கடமையையும் உணர்த்தி மக்கள் அறிவிற்கு சிந்தனையூட்டும் இந்த நூல் வெளியீட்டில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு ரொம்ப நிறைவா சொல்லியிருந்தாருமா பரஞ்சோதி மகான்.
அம்மா, உலக சமாதான புத்தகத்துக்கு பரஞ்சோதி மகான் சிறப்புரையும் எழுதியிருக்காருமா. அதுல வந்து மனிதர்களின் அவசியமான வாழ்க்கை தேவையை எடுத்துக்காட்டி அவைகளை கூட்டுறவால் உற்பத்தி செய்து நிரவி அனுபவித்து ஒற்றுமையா வாழ வேண்டிய முறைகளும் அவசியங்களையும் ரொம்ப ஆராய்ச்சியுடையும் துணிவுடனும் எடுத்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாராட்டியிருக்காரு இல்லையாம்மா?
ஆமாம்மா. உலக சமாதான திட்டம் மூலம்தான் உலக மக்கள் வாழ்க்கையில அன்பும் அமைதியும் அறமும் நிச்சயம் ஓங்கும்மா. ராஜேஸ்வரிம்மா, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விடுகதை போட போறேன், கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
ஆட, விடுகதையா? ரொம்ப சந்தோஷமா, கேளுங்கம்மா, பதில் சொல்றேன், முயற்சி பண்றேம்மா.
இந்த உலக சமாதான நூல் ஒரு ஆத்திகர் மற்றும் நாத்திகர் பத்தி ரொம்ப பிரபலமானவங்க பாராட்டி இருக்காங்கம்மா. அவங்க யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆத்திகர் நாத்திகரா? அம்மா, முதல்ல ஆத்திகர்னா யாரு, நாத்திகர்னா யாரு அப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது கடவுள் உண்டு என்று நம்பும் கொள்கை உடையவன் ஆத்திகன். கடவுள் இல்லை என்று கடவுள் கொள்கையை மறுக்கிறவன் தான் நாத்திகன். நாத்திகன் அப்படிங்கிறது உண்மையை உணர்ந்த நிலை. ஆத்திகம் என்பது உண்மையை உணர மனிதனை நம்பிக்கை மூலம் பக்குவப்படுத்தும் வழி என்று நமது அருள் தந்தை தெளிவா சொல்லியிருக்காருமா.
அம்மா, மகரிஷியோட உலக சமாதான நூல் பத்தி அந்த ஆத்திக அன்பர் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த ஆத்திகர் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுவேன்.
ஓ, நான் சொல்ற அந்த ஆத்திக அன்பர் ஒரு முருக பக்தர். அவர் சிறந்த பேச்சாளர். உலக சமாதான நூலை பாராட்டி ஒரு நேரிசை வெண்பா பாடலே பாடி இருக்காருன்னா பாருங்களேன்.
உண்மையாம்மா? எங்க அந்த பாடலை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அதாவது என்னன்னா, உலக சமாதான உத்தம நூலை அளவிலா அன்பால் அளித்தான் பல கலைகள் கற்ற வேதாத்ரி காசில் திருமுனிவன் நற்றவரும் போற்ற நயந்து என்று தொடங்கும் பாடல் தாமா அது.
அம்மா சூப்பர்மா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். கிருபானந்த வாரியார் தானம்மா? ஏம்மா, அவர் நம்ம உலக சமாதான நூலை பற்றி ஒரு பாராட்டுரை வழங்கியிருக்காருங்கம்மா.
ஓ அப்படியா? எங்க சொல்லுங்க பாக்கலாம்.
ஆமாம், சொல்கிறேம்மா. எல்லா தானங்களிலும் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தை விட 1000 மடங்கு உயர்ந்தது ஞானதானம். ஞானதானத்தை விட 1,00,000 மடங்கு உயர்ந்தது சமாதானம். கலகமின்றி உலகம் சமாதானமாக வாழ வேண்டும். அதாவது கலகத்தால தான் பாண்டவரும் துரியோதானரும் போர் புரிந்து 20,38,600 பேர் மாண்டனராம். பல மதங்கள், சமயங்கள், கட்சிகள் இருக்கலாம், சமாதானமான வாழ்வு வாழ வேண்டும். மதங்கள் பலவாயிருப்பினும் அவற்றின் ஒத்த பயன் ஒன்றுதான். பசுக்கள் நிறம் பலவாயிருப்பினும் பாலின் நிறம் ஒன்றுதானே. கருப்பு நிற பசுக்கள் கருமை நிறத்திலா பால் சொரிகின்றன. இறைவனுக்கு எம்மதமும் சம்மதம். சாஸ்திர ஞானமும் அனுபவ ஞானமும் படைச்ச நம்ம தவத்திரு வேதாத்திரி அடிகளார் தன்னோட அனுபவ முதிர்ச்சியினால உலக சமாதானம் என்கிற அரிய நூலை எழுதி அளிக்கின்றார். இது ஒரு சிறந்த அனுபவ நூல். இதனை ஓதுவோர் ஐயம் நீங்கி வையம் புகழ இந்து வாழ்வர் அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா.
சூப்பர்மா. அந்த நாத்திகரோட பாராட்ட அப்படியே அந்த புத்தகத்துல இருக்கிற வரிகளை நீங்க படிச்சது சாட்சாத் கிருபானந்த வாரியார் சுவாமிகளே வந்து நேர்ல படிச்ச மாதிரி இருந்ததுமா. ரொம்ப சிறப்புங்கம்மா.
ஆமா, ஆத்திகர் ஓகேம்மா. உலக சமாதான நூலை பாராட்டுனா அந்த நாத்திகர் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணும்னு வேற சொன்னீங்க. அப்ப அவரோட கருத்தையும் சொல்லுங்கம்மா.
அதுவா, அந்த நாத்திகரோட பாராட்ட அப்படியே அந்த புத்தகத்துல இருக்கிற வரிகளை நான் வந்து இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேம்மா. சரிங்கம்மா.
சரிங்கம்மா, நான் ரெடிம்மா. நீங்க ரெடியா?
நான் ரெடிமா. ஒரு முறை அந்த நாத்திக பெரியவர் கூடுவாஞ்சேரிக்கு வந்து பயணியர் விடுதியில தங்கி இருந்தாரு. கட்சிக்காரங்கெல்லாம் அவரை பாக்குறதுக்கு முன்னதாகவே நமது மன்ற அன்பர் எழுமலை என்பவர் அங்க போய் அவரை சந்திச்சு உலக சமாதான நூல் ஒன்ன கொடுத்து அதன் கருத்துக்களை சொல்ல சொன்னாராம். உடனே அந்த நாத்திக அன்பர் ஒரு நாள் என்ன சொன்னாருன்னா, அது தாண்டா வரப்போகுது, ஒரு நாள் அது தாண்டா வரப்போகுது, நீ என்ன சொல்ற, அது தப்புங்கிறியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அன்பர் அருள் தந்தை கிட்ட வந்து விவரத்தை சொல்லி, நீங்க விரும்புனா அவரை போய் பார்க்கலான்னு சொன்னாராம். இருவரும் அந்த நாத்திக பெரியவரை சந்திச்சாங்களாம். உட்கார சொன்னாராம். உட்கார்ந்த பிறகு, ஐயா நீங்க எழுதின இந்த உலக சமாதான புத்தகத்தை பார்த்தேன், நீங்க அதையே செய்யுங்க, எதிர்ப்பு இருக்கும், எதிர்ப்பு இல்லாம இருக்காது, இந்த பசங்களுக்கு மக்களுக்கு எப்படி உடனே ஏறப்போகுது அப்படின்னு கேட்டாராம். உலக சமாதான புத்தகத்தை ரொம்ப பாராட்டினாராம். இப்ப கண்டுபிடிங்க அவர் யாருன்னு.
ஆமா, மாபெரும் நாத்திகர் அப்படின்னு சொல்லிட்டீங்க, பெரியவர் பெரியவர்னு சொல்லிட்டீங்க. நிச்சயமா அவர் ஈவேரா பெரியார் தாம்மா. சரியாம்மா?
ரொம்ப சரிம்மா. நம்ம மகரிஷிக்கு தாம்மா நாத்திகர்கிட்ட இருந்தும் பாராட்டு கிடைக்கும், ஆத்தியர்கிட்ட இருந்தும் பாராட்டு கிடைக்கும்.
உண்மைதாம்மா. நம்ம மகாகவி பாரதி மாதிரி நம்ம மகரிஷி வந்து ஆன்மீக ரொம்ப நன்றிம்மா. உலக சமாதானம் நூல் பற்றி தெரியாத நிறைய விஷயங்களை எனக்கு தெளிவா புரிய வச்சீங்க. மிக்க நன்றி அம்மா.
மகரிஷி அவங்களின் உலக சமாதான திட்டங்கள் விரைவில் செயலுக்கு வந்து உலக அமைதி பெற நம்ம வாழ்த்துவோம். சரியாமா?
சரிங்கம்மா. நம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும்.
நம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.